வணக்கம் தலைவரே.
வணக்கம் வணக்கம். ஓலன் ஓலன். ஐயோ, என்ன மன்னிச்சுக்கோங்க, என்ன மன்னிச்சுக்கோங்க. எந்திரிங்கோ. இன்ஸ்பெக்டர் பொண்டாட்டி
என்னையா தேடுற?
இருந்த விஷயம் காணாம போச்சே. இது ஒரு மாதிரி கொலைதான். நான் செம்பத்தியா மாட்டிக்கிட்டேனே. நான் க்ளோஸ். போலீஸ் போலீஸ் போ.
ஐயோ கத்தாத, உனக்கு ஒண்ணும் ஆகாது.
அப்படின்னா
அப்படின்னா அப்படித்தான்.
ஆண் குழந்தையா பெண் குழந்தையா?
ரெண்டும் தான்.
யா எப்போ குழந்தைங்க எங்க ஆஹா, இது நேத்து குழந்தைங்க பிறந்திருக்கு, இனி ஸ்கூலுக்கு போயாச்சா?
நேத்து ஸ்கூலுக்கு போயிருக்காங்க.
குழப்புறாள.
ஐயோ, எங்க ராஜா என்ன? கீர்த்தி, வண்டியை எங்கேயாவது ஓரமா கொண்டு போ. எங்க அண்ணன் பாக்குறதுக்குள்ள நான் கீழே குதிச்சிடறேன். கமான் குயிக், சீக்கிரம்.
இன்ஸ்பெக்டர் சார், உங்க ஜீப்பை கவுத்துட்டு கார்ல ஓடி போன ஆளி வந்தா விரட்டி பிடிச்சிட்ட. லஞ்சம் கொடுக்க பார்த்தா இங்க கொண்டு வந்திருக்கேன். பைய திறந்து பாருங்க, விஷயம் நிறைய இருக்கும்.
சார், அபின்.
அபின் கான்ஸ்டபிள், இவனை உடனே உள்ள தள்ளு. ரொம்ப நன்றி தம்பி.
Thank you sir.
ஐயோ, இந்த நியாயத்தை கேட்கறதுக்கு யாரும் இல்லையா?
வா ராஜா வா உட்காரு.
என்ன இது கால்ல கட்டு?
தங்கச்சிய நாய் கடிச்சிருச்சுப்பா.
தங்கச்சிக்கு நாயை கடிச்சா நீ ஏன் கால்ல கட்டு போட்டிருக்க?
அதான்ப்பா சொல்றேன், தங்கச்சிய நாய் கடிச்சிருச்சுப்பா. குச்சாட்ட போறேன் ஓடு அதுதான் அண்ணா தக்கி அண்ணன் நாய் கடிச்சிருச்சுன்னு. இல்லம்மா இது சொல்லினேன், இன்னும் எனக்கு அர்த்தம் புரியல. நீ உடனே காலாண்ட நாய் கடிச்சிச்சா நான் தேர்ந்தீங்கன்னா சரின்னு சொல்லி நானும் துளுகானம் மாரிகாசன் டில்லி நம்சிரிஸ்காவை எடுத்துக்கிட்டு நேரா சூளமேடு வைத்தியர்கிட்ட போனோம். வைத்தியர தங்கச்சி நாய் கடிச்சிச்சு, தங்கச்சி இட்டாத்தான்னு கேட்டா அவன் சொல்லினம்பா நாயை இட்டா நீனா. எனக்கு கோவம் வந்து என்ன வைத்தியர சொல்லின நீன்னு கேட்டு இருந்து அவன் சொல்றான், அது பித்தம் புடிச்ச நாயா பித்தம் பிடிக்காத நாயா, வெறி புடிச்ச நாயா வெறி பிடிக்காத நாயா, நான் பார்க்க வேணாம்னு கேட்டுனான். நான் இருந்தானப்பா
நான் தான்
தங்கச்சிய நாய் கடிச்சிருச்சுப்பா. சரின்னு சொல்லினேன். நானும் துலுகானம் மாரிகாசன் டில்லி நம்சுரிஸ்காவை எடுத்துக்கிட்டு நேரா தங்கச்சி கிட்ட போனேன். தங்கச்சி தங்கச்சி எந்த நாயமா உன்னை கடிச்சதுன்னு கேட்டேன். அவன் கேட்டுக்கிறான் ஒரு கேள்வி, என்னண்டா தான் வளாரியா கட்சி நாய மூஞ்ச புடிச்சா பார்க்க முடியும்? நான் தானப்பா தங்கச்சி நாய் கடிச்சிருச்சுப்பா. அது எந்த நாய் பார்த்துடலான்னு சொல்லி நானும் துலுகான மாரிகாசன் டில்லி நம்சுரிஸ்கா எடுத்துன்னு கிளம்பணும். பாதி வழியிலே துலுகான சொல்லினா எனக்கு மூடோ டாய் பாச்சு, பொண்டாட்டி ஞாபகம் வந்து நான் கட்டிக்கிறேன். நீங்கன்னா மாரிகாசன் எனக்கு மண்டை வலிக்குது நானும் கட்டிக்கிறேன். நீங்கன்னா டில்லி சொல்லினா 9வது சுத்த ஞாபகம் வருது நானும் கட்டிக்கிறேன். நீங்கன்னா கட்சியில போடா கட்டிக்கலான்னு அப்படியே பார்த்தோம்மா. மார்கழி மாசமா எல்லா நாய்களும் மஜாவும் இருக்குதுப்பா. சகஜம் தானப்பா?
சகஜம்.
தங்கச்சி என் நாய் கடிச்சிருச்சுப்பா. கட்சியில அப்படியே பார்த்துட்டு இருந்தம்பா. ஒரு நாய் என்னையே பார்த்துருந்தது. என்னடா இது டிக்கா கொடுக்குதுன்னு அப்படியே பார்த்தோமா, லவ்னு குறைச்சதுப்பா. கட்சியில இந்த நாய் தான் தங்கச்சியை கட்சிருக்குன்னு சொல்லி ஒரே அமுக்கு அமுக்குதப்பா. அந்த நாய் என் காலையும் கடிச்சிருச்சுப்பா. தங்கச்சி என் நாய் கடிச்சிருச்சுப்பா. என்னடா ராஜா கூட்டானா?
அப்பா இப்ப வந்து இப்படி இருக்குமே, இப்படி இவ்வளவு பெருசு, சும்மா அப்படி. அது இங்க அந்த பெண்களுக்கு கல்யாணம் ஆன உடனே ஆகுவேன்.
ஓஹோ, உடனே ஆகாதுப்பா, கொஞ்சம் டைம் பிடிக்கும்.
பிடிக்கும் பிடிக்கும், பிடிச்சுக்கிட்டோம் பிடிச்சுக்கிட்டோம். இப்படி இப்படி அதான் அதான்.
புள்ளத்தாச்சு.
ஐயோ, இவ்வளவு வயசாகி இதை புரிஞ்சதுக்கு இவ்வளவு நேரம்.
மறந்தே போச்சுப்பா. இது ஒரு தப்பா? இதெல்லாம் ஏன் எங்கிட்ட கேட்டுக்கிட்டு?
சொல்றேன் வாங்க. அப்பா, ஒரு பொண்ணுக்கு ஒரு தடவை இப்படி ஆயிடுச்சுன்னா மறுபடியும் அப்படி ஆகுறதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
3-4 வருஷம் ஆகும். குறைஞ்சபட்சம் ஒரு வருஷமாவது ஆகும்.
ஒரு வருஷமா?
நீ யார் இதெல்லாம் மாத்துறதுக்கு? இதையே இப்ப என்கிட்ட கேட்டுக்கிட்டு?
10 நாளுக்கு முன்னால ஒரு பொண்ணை பார்த்தேன். வயிறு சும்மா இவ்வளவு தூரத்துக்கு பெலூன் மாதிரி பெருசா இருந்துச்சு. அதே பொண்ணு நேத்து பார்த்தேன், சேப்பாக கிரிக்கெட் கிரவுண்ட் மாதிரி ஒரே லெவலா இருக்கு. எப்படி
டெலிவரி ஆயிருந்திருக்கும்,
அப்படி அப்படி அப்படின்னா
குழந்தை பிறந்திருக்கும்பா.
இருக்கட்டும் இருக்கட்டும். அதே பொண்ணு இந்த காலையில பார்த்தேன், மறுபடியும் வயிறு இவ்வளவு தூரத்துக்கு பெருசா பெலூன் மாதிரி இருக்கு. அது எப்படி?
மிரட்டுறதுக்கு ஒரு அளவு இருக்கு தெரியுமா? நீ ஒருவேளை அவங்க அக்காவை பார்த்திருப்ப.
அல்லாமல் சத்தியமா சொல்றேன், அந்த பொண்ணை தான் பார்த்தேன்.
ஐயோ, நீ சொல்றபடி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லப்பா. அப்படியே நடந்திருந்தாலும் உலகத்துல ஒரு பிரளயமே வந்த மாதிரி.
என் கண்ணாலே பார்த்தேங்கிறேன்.
ஒண்ணு பண்ணு, நீ அந்த பொண்ணை கூட்டிட்டு வா. 10 நாளைக்குள்ள 2 தடவை வயிறு வீங்கி 2 புள்ளைய பெத்த பொண்ணுன்னு சொல்லி எக்ஸிபிஷன் நடத்தி பணத்தை வசூல் பண்ணுவோம். இது ஏன் கதவை சாத்தி கேட்டான்?
என்னடா இது ரொம்ப போச்சு, நம்ம பேச்சு யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்களே.
டாக்ஜி டாக்ஜி.
எங்க சார் பணம்?
என்னயா கேள்வி இது? லண்டனுக்கு போலாம் வரியா? எப்பவுமே ஆளை பார்த்து கேள்வி கேட்கணும். இப்ப யாருன்னு தெரியுதா பாரு.
ஏ கபாலி,
ஐயோ கபாலின்னு கூப்பிடாத. இப்ப நான் கே பாலி.
எப்படியா இது ஆளே மாறி போயிட்ட?
நீ குந்துனேனா நீ ஒண்ணும் கண்டுக்காத, வா. எல்லாம் போற வழியில எல்லாம் பேசிக்கலாம், எல்லாத்தையும் சொல்லிக்கிறேன். அது என்ன கணக்குன்னா, நம்ம துலுக்கானங்கிறானே அவனால வந்தது இது.
ஆமா, நீ எப்படி இவ்வளவு சீக்கிரம் பணக்கார ஆயிட்ட? ஏதாவது லாட்டரி கிட்டி விழுந்ததா?
லாட்டரி இல்லை நைனா, புதையிலே கட்சிக்குது.
புதையல்ல?
ஆமாம்பா, 2ஆம் நம்பர் பிசினஸ் பண்றேன்.
புரியலையே.
அதான்பா, ஒரு நோட்டு கொடுத்தா 2 நோட்டு கொடுப்பானுங்களே, அந்த பிசினஸ் பண்றேன். நீ வேணா ஒண்ணு பண்ணு, நாளைக்கே டாக்ஸியை வித்து 20,000 ரூபாய் கொடு. நாளைக்கு உன் கையில 40,000 ரூபாய் கபால் ஆயித்துறேன்.
அட போப்பா, அந்த வாழைப்பழ வியாபாரம் ஏப்பா விட்ட?
அது ஏன்பா கேக்குற? பகல் பூரா பழம் வித்து வித்து ராத்திரி தூங்க போனா பெருசு பெருசா வருதுப்பா கனவுல பழம்.
என்னது
அது என்ன கணக்குன்னா, போன மாசம் ஒரு ஆசாமி நம்ம கிட்ட வகையா வந்து மாட்டிக்கினான். அவனோட பணத்துல அப்படி இப்படி பண்ணி ஒரு 50 லட்சம் கட்சுது.
50 லட்சமா?
ஒரு பங்களா ஒண்ணு வாங்கினேன்,
பங்களாவா?
அப்புறம் ஒரு பெஞ்ச் கார் கூட வாங்கினேன்.
ஆமா, இப்போ எங்க அந்த பெஞ்ச் காரு?
என் பொண்டாட்டி கொத்தால் சாவடிக்கு போய்க்குது, காய்கறி வாங்க போய்க்குது. பொண்டாட்டி கூட வந்துட்டு இருக்குதுப்பா. உள்ள வாப்பா, பீர் சாப்பிட்டு போலாம்.
எனக்கு நிறைய வேலை இருக்குப்பா,
உன்னை திருத்தவே முடியாதுப்பா. இந்தா,
கொஞ்சம் ஜாகிரதையா இரு, போலீஸ் கிலீஸ்ல மாட்டிக்க போற.
இதை எது கட்டுனுக்கிறேன்? ஷோக்கு கட்டுனுக்கிறேன்னு நினைச்சுக்கினியா? கப்புன்னு மாட்டீங்கன்னா டப்புன்னு இஸ்துக்குவேன்.
ஏ கபாலி,
கே பாலி,
சரிதான், நீ 100 ரூபாய் கொடுத்துருக்க, 10 ரூபாய் தான் மீட்டரா இருக்கு, மிச்சத்தை வாங்காம போறிய
மிச்சத்தை நீயே வச்சுக்கோ.
ஏன்?
டிப்பு முனிமா அம்மாடிய பாலி வந்துக்கிறேன், கதவு தரடி என் கண்ணு.
நேரம்தான். என்ன கே பாலி,
ஐயோ, அந்த பேரை சொல்லி கூப்பிடாத, நீ நான் போலீஸ் என்ன தேடி நிக்குது, நீ கபாலின்னு கூப்பிடு.
என்ன எப்படி ஆயிட்ட? காரு, பங்களா, கோட்டு சூட்டு இதெல்லாம் என்ன ஆச்சு?
அதை ஏன் கேக்குற? இந்த 2ஆம் நம்பர் பிசினஸ் ஒண்ணு பண்ணி நின்றனே, அது கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு எல்லாத்தையும் அமைக்கணும் போட்டானுங்க. இத்த கையில குத்துட்டு இந்த வீட்டு உள்ள ஒரு ஓரமா பழம் வண்டி நிறுத்தி வச்சிருந்த அத்தையும் தள்ளின்னு போட்டானுங்க.
எப்பவும் நியாயமான பிசினஸ் தான் நிலைக்கும்.
தெரிஞ்சுக்கினேன். சாப்பிட்டு 4 நாள் ஆச்சு. பொண்டாட்டி குழந்தைங்க தங்கச்சி யாரும் சாப்பிடல.
என்னைக்காவது ஒரு நாள் நீ இப்படி ஆவேன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் அன்னைக்கு நீ கொடுத்த பணம் அப்படியே வச்சிருந்த. இந்தா
நான் எப்ப கொடுத்தேன்? எந்த பணம்?
டிப்பு
நீ கூட அதை சொல்லாத நைனா.
புடி,
நீ சொன்னிய 1ஆம் நம்பர் பிசினஸ், வாழைப்பழமே விற்கிறேன், கனவுல வந்தா கூட பரவாயில்ல.
முதல்ல அதை பண்ணு.